உங்கள் வீட்டில் காகம் கத்துகிறதா? அதற்கு சில அர்த்தம் உண்டாம். வீட்டில் நடக்கப் போகும் விஷயங்களை முன்கூட்டியே எச்சரிக்கையாக சொல்வதாக இன்றும் கருதுகின்றனர். நமது வீட்டில் காகம் அமர்ந்து தொடர்ந்து கரைந்து கொண்டிருந்தால் வீட்டில் எவருக்கேனும் உடல் நலம் குன்றி மருத்துவச் செலவுகள் ஏற்படும் என்று கூறுகிறார்கள். பித்ரு தோஷம் இருப்பதாக கூறப்படுகிறது. வீட்டின் மேற்கு பக்கமாய் உள்ள சுவரில் அமர்ந்து காகம் கரைவது நல்லதில்லை என்று கூறுகிறார்கள். வீட்டில் சண்டை சச்சரவு, மன அமைதியின்மை என்று எதிர்மறையான விஷயங்கள் நடக்குமாம். அதிகாலை மாலை வேளையில் காகம் கத்தினால் காரியத்தடைகள் ஏற்படும் என்று கூறுகிறார்கள். வீட்டில் தொடர்ந்து சில நிமிடங்கள் மட்டும் கரைந்துவிட்டு சென்றால் வீட்டுக்கு விருந்தினர்கள் வருவார்கள் என்று சொல்கிறார்கள். அடிக்கடி கரைவது வீட்டிலிருந்த முன்னோர் வழிபாட்டில் குறைகள் உள்ளது என்றும் பித்ருக்கள் தோஷம் இருக்கலாம் என்று சொல்வார்கள். இந்த நிகழ்வுகள் அடிக்கடி நிகழ்வது உங்களுக்கு குழப்பமாக இருந்தால் நந்தீஸ்வரர் பூஜை, காலபைரவர் பூஜை செய்து நிவர்த்தி காணலாம் என்று கூறுகிறார்கள். காகம் கரைவது என்பது இயல்பான இயற்கையான விஷயம்தான் என்ற போதிலும் கூட இப்படி ஒரு அர்த்தம் உண்டு என்ற நம்பிக்கையும் பல தலைமுறைகளாக உள்ளது.